உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி சிதற ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, சிம்ம ராசி. அதாவது மகா யோகம் பெற்றவரும் மகா ராஜயோகம் பெற்றவரும் என்று முதன்மை எதிர் முதன்மை ராஜயோகம் பெற்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சற்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோகம் பெற்றவருமாகிய இந்த சிம்மராசி உயிர்த்த சிகரங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் கோடீஸ்வரமாவது நிதர்சனமான உண்மை. கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மகா யோகமாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் இந்த எளிய வழியை நீங்கள் ஃபாலோ செய்து திடீரென்று நீங்கள் சீக்கிரம் பணக்காரன எல்லா வல்ல என் அப்பன் முருகப்பெருமானை துதித்து உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் சிம்மராசினர் அவசியம் தினமும் காலை எழுந்ததும் ஐந்து டு ஆறு மணிக்கு முதலில் எழுந்து திரை தனது உள்ளங்கையை பார்த்து உள்ளங்கையில் மத்திய பகுதியை பார்த்து ஓம் மகாலட்சுமியை போற்றி ஓம் சரவணபவ என்று ஆறு முறை சொல்லிவிட்டு அந்த முகத்தில் இந்த இரண்டு உள்ளங்கெல்லாம் உங்களை முத்தமிடவும். காலை எழுந்ததும் கண்ணாடியை பார்த்து உங்கள் முகத்தை நேருக்கு நேராக பார்த்து சிரித்த முகத்து நான் பல கோடிகளை ஆள பிறந்தவன், நான் கோடீஸ்வரன், பல கோடிகள் என்னை தேடி வருகிறது என்று நீங்கள் சொல்லவும். ஒரு நோட்டு பே பேப்பரை எடுத்து ஒரு லட்சம் ஒரு கோடி என்று போட்டு ஒன்று ஏழு ஜீரோ போட்டு இந்த தொகையை என் கரங்களில் வந்ததற்காக நன்றி பிரபஞ்சமே என்று நீங்கள் சொல்ல வேண்டும். அந்த ஆக்டிவிட்டிஸ் நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணவரவுகளை தனவரவுகளை பல வழிகள் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றது. மேலும் நீங்கள் தினமும் கொல்லை வாசப்படியை முதலில் திறந்து தனலட்சுமியே வருக, தானியலட்சுமியே வருக, விஜயலட்சுமியே வருக, கஜலட்சுமியே வருக, ஐஸ்வர்யலட்சுமியே வருக, ஆதிலட்சுமியே வருக, சந்தானலட்சுமியே வருக, சேலட்சுமியே வருக, அஷ்ட ஐஸ்வர்யங்கள் தாரும் மகாலட்சுமியே வருக வருக என்று சொன்ன பிறகு உங்கள் வேலையை தொடங்கலாம். அஷ்ட ஐஸ்வர்யலட்சுமியில் உங்கள் வீடு தேடி வருவார்கள். நீங்கள் காலை கடனை முடித்து நீங்கள் முதுகை துவட்டும் பொழுது, குளித்துவிட்டு முதுகை துவட்டும் பொழுது முதலில் முதுகைத்தான் வருட வேண்டும். ஓம் பெருமகத்தையே விலகிப்போ, ஓம் பெருமகத்தையே விலகிப்போ, ஓம் பெருமகத்தையே விலகிப்போ என்று மூன்று முறை சொல்லிவிட்டு முதுகை வருடிவிட்டு அடுத்து தலையை துவட்டும் பொழுது மூதேவி உங்களை விட்டு ஓடிவிழா லட்சுமி தேவியாகிய மகாலட்சுமி உங்களோட வாசம் பண்ண ஆயத்தம் ஆகிவிடுவார். மேலும் ஆண்களாக இருந்தால் தினமும் காலையில் வீட்டில் வலம்புரி சங்கு இருந்தால் வலம்புரி சங்கை தொட்டு வணங்க வேண்டும், அதை பார்க்க வேண்டும். ஆண்கள் தன்னுடைய வலது உள்ளங்கையில் சிகப்பு கயிறை ஓம் சக்தியை போற்றி என்று மகா மகாசக்தியை நினைத்து கட்டிக்கொள்ள வேண்டும். இடது கையில் பச்சை கயிறில் ஓம் குபேர பகவானை போற்றி என்று கட்டிக்கொள்ளும் பொழுது குபேரவசியம் சக்தியின் தனவர்களும் உங்களுக்கு என்றும் கிடைக்கும். தினமும் காலை அதாவது ஐந்து டு ஆறுக்குள் நீங்கள் முடிந்தால் நெய் தீபம் விளக்கு ஏற்றி வீட்டில் ஓ மகாலட்சுமியை போற்றி என்று வழிபடலாம். யோகம் விருத்தியாகும். ஒவ்வொரு வாரமும் வரும் வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு, இந்த ஐந்து டு ஏழுக்குள் வீட்டில் இந்த நிலைவாசற்பட்டுக்கு இரண்டு பக்கத்தில் இரண்டு தாமரை பூ வைத்து தீபம் விட்டு வரும் பொழுது லட்சுமி தேவி உங்கள் வீட்டை தூக்கி விடுவார். தினமும் சிம்மராசி மட்டும் அவசியம் கோலம் போடும் பழக்கத்தை வழக்கப்படுத்தி விட வேண்டும். அப்பொழுதுதான் லட்சுமி தேவி உங்கள் வீட்டத்துக்கே ஓடி வரும். சிம்மராசினர் வீட்டில் அவசியம் பீரோ அல்லது பிரெட்சில் பலவித ஊறுகாய் இருக்க வேண்டும். மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய் என்று சொல்லக்கூடிய பலவித ஊறுகாய் இருக்கும் பொழுது குபேரன் உங்கள் வீட்டிற்கு ஊறுகாய் விஷயமாக ஊறுகாய் சாப்பிட வந்துடுவார். அதனால் ஊறுகாய் இருக்கும் வீட்டில் குபேர பகவான் வருவது நிதர்சனமாக உள்ளது. சிம்மராசினை பற்றி எப்பொழுதும் த தயிரும் பாலும் குறைந்திருக்கக்கூடாது, நிறம் இருக்க வேண்டும். அரிசி பருப்பு நிறம் இருக்க வேண்டும். அந்த பூசை அறையில் ஒரு ம மண் குடுவை அல்லது கண்ணாடி குடுவை அல்லது ப பாத்திரத்தில் பச்சரிசியை நிரப்பி அதில் துவரம்பருப்பு பரிசு பருப்பு அந்த அன்னபூரணி சிலையை வைத்து அதை வீட்டில் அதை வணங்க வேண்டும். ஆனால் உங்கள் வீட்டில் தானி லட்சுமி கடாட்சம் குறையாமல் என்றும் நீங்கள் யோகம் பெற்று யோகவானாய் இருப்பார்கள். மேலும் வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வாரம் வரும் வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு இந்த சுக்குரகொலியில் ஒரு உப்பு பாக்கெட் வாங்கி வீட்டில் வைக்கவும் லட்சுமி உங்களை தேடி வந்து விடுவாள். அதே போல் ஆறு டு ஏழுக்குள் பதினோரு மாயிலை கோர்த்து கட்ட வேண்டும். வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கும். முடிந்தால் அன்று அருகில் அரசமரம் சென்று ஆறு சுற்றி சுற்றி வழக்கு பார்த்த மூட்டில் தண்ணீர் ஊற்றி வரும்பொழுது உங்கள் வீட்டில் யோகம் விருத்தி அடையும். பணம் செலவிடும் ஒவ்வொரு முறையும் சிம்மராசினை ஓம் ஸ்ரீம் நமக லட்சமாக திரும்பி வா வசி வசி என்று பணத்தை கையில் பிடித்து கொண்டு ஒவ்வொரு கொடுக்கும் பொழுது ஐந்து முறை மனதுக்கு சொல்லிவிட்டு கொடுத்து பாருங்க. பணம் கொடுத்த பணம் உங்களுக்கு பல வழியாக உங்களையே தேடி வரும். இது நிதர்சனமான உண்மை. இதை அனுபவ ரீதியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் நீங்கள் வீட்டில் பணம் வைத்து வழிபடும் பொழுது ஆறு வெத்தலை, அதற்கு மேல் பணம், அதற்கு மேல் மல்லிகைப்பூ சிறிது மூணு பாக்கு வச்சு பணத்தை ஓ மகாலட்சுமியை போற்றி என்று சொல்லி வாருங்க. அந்த பணம் மல மல மலையென வளர்ந்து கொண்டே இருக்கும். இது நிதர்சனமான உண்மை. இதை அனுபவ ரீதியாக செய்து பாருங்கள். மேலும் அந்த பணத்தில் பச்சை கற்பூரத்தை தூவலாம், பணம் வசியம் ஏற்படும். மேலும் சிம்மராசினை விட்டு ஈசானிய மூலையில் தினமும் அந்த மூலையில் வைத்திருக்கும் செம்புவிற்கு தண்ணீர் மாற்ற வேண்டும். இதனால் தண்ணீர் போல பணம் உங்களை தேடி வரும். மேலும் அந்த சிம்மராசி தென்கிழக்கு மூலையில், அதாவது தென்கிழக்கு மூலையில் யாருக்கும் தெரியாமல் மண் குடுவையில் மண் பானையில் சில்லறை காசுகள் போட்டு வைத்திருக்க வேண்டும். அந்த சில்லறை காசுகள் பானை நிரம்பி வழியும் வரை நிரம்பும் பொழுது உங்களுக்கு பெருந்தொகையில் உங்கள் கண்கூடாக உங்களை வந்து நிரப்புவதை நீங்கள் கண்கூடாக உணரலாம். மேலும் வீட்டில் சிம்மராசின வீட்டில் பாசுமதி அரிசியும் நெய்யும் பருப்பும் அரிசியும் என்றும் குறையாமல் இருக்க வேண்டும். அந்த நெய்யும் லட்சுமி கடாட்சியம் உறது தானிய வஸ்துகளான அரிசி பருப்புகளும் உங்கள் வீட்டில் குறையாமல் இருக்க வேண்டும். பாசுமதி அரிசிகள் குறையாமல் இருக்க வேண்டும். குபேர பகவானும் உங்கள் வீடு தேடி வேண்டி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஐஸ்வர்ய ஆஸ்திகளை கொடுத்து விடுவார். மேலும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சிம்மராசினர் வீட்டில் அவசியம் வெண்கடுகு, சாம்பிராணி, குங்குளியம் என்று சொல்லக்கூடிய மூன்று பணவசிய பவுடர்களை தூப தீபங்களை வீட்டில் விட வேண்டும். அப்படி விடும் பொழுது உங்கள் வீட்டில் உள்ள பாம்பின் ஆவி, சோர்வின் ஆவி, பலவீனத்தின் ஆவி, சாத்தானின் ஆவிகள் உங்களை விட்டு ஓடி உங்களை பணவசியத்தில் லட்சுமி கடாட்ச அஸ்த ஐஸ்வர்ய கடாட்சம் கிடைப்பது உண்மை. மேலும் சிம்மராசினர் வீட்டு அஸ்திரலட்சுமி போட்டாவை வீட்டில் உள்புறமாக பார்த்தவாறு வைத்திருக்க வேண்டும். ஏழுமலையான படத்தை வீட்டில் எதிர்பார்த்தவாறு வைக்க வேண்டும். இது நிதர்சனமான உண்மை. மேலும் வீட்டில் பச்சை திரைச்சீலைகள் கட்டி வைத்திருக்கலாம். அந்த பச்சை திரைச்சீலைகள் மூலம் பணவசியம் உங்களே கண்கூடாக வருவதை நீங்கள் கண்கூடாக உணரலாம். தினமும் பன்னீர் பாட்டிலுடன் சிறிது பச்சைக்கப்புறம் சிறிது ஏலக்காய் கலந்து அதை தூப தீலில் நீங்கள் தெளித்து வரும் பொழுது உங்கள் வீட்டில் நறுமண ஐஸ்வர்யம் ஏற்பட்டு பணவசியம் உங்களை பல வழிகளை தேடி வருவதை கண்கூடாக உணரலாம். மேலும் சிம்மராசின தினந்தோறும் ஒரு கோடி ரூபாய், அதாவது ஒன்று போட்டு ஏழு ஜீரோ போட்டு ஒரு பேப்பரில் தினந்தோறும் பதினாறு முறை எழுதி பார்க்க வேண்டும். நான் இந்த ஒரு கோடி ரூபாய் பணத்தை என் கையில் கண்டதற்கு நன்றி பிரபஞ்சமே என்று நீங்கள் பிரபஞ்சத்தில் பேசும்போது பிரபஞ்சம் அந்த ஒரு கோடி ரூபாய் பணத்தை உங்களுக்கு முதலில் கொடுப்பதற்கு அதற்கான வசிய சக்தியிலும் பணவசிய சக்தியிலும் பிரபஞ்சம் ஆக்டிவேட் பண்ணிவிடும். இது விரைவில் உங்களை தேடி ஒரு கோடி ரூபாய் பணம் வரும். வீட்டு நிலவாசலில் அடுப்பு கறி, அதனுடன் முகச்சவரக்கல் என்று சொல்லக்கூடிய அந்த முகச்சவரக்கல், சிறிது பிரியாணி இலையும், சிறிது லவங்கப்பட்ட, சிறிது ப பச்சை கற்பூரம் அதனுடன் கலந்து ஒரு பச்சை கயிறு கட்டி வீட்டில் ஃப்ரண்டில் வாசலில் தொங்க விட வேண்டும். இது ஆகர்ஷண சக்தியை, தனவசிய சக்தியை எதிர்த்து வீட்டிற்கு வரக்கூடிய துராவியை விட்டு இது நல்ல பாசிட்டிவ் அலைகளை வீட்டில் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் பணவசியத்தை இதுகளை கொண்டு விடும். இது நிதர்சனமான உண்மை. இதையும் நீங்கள் அவசியம் செய்து பார்க்கலாம். இதை யாரும் தடுக்க முடியாது. மேலும் இதை அறுபது நாளைக்கு ஒரு தடவை மாற்ற வேண்டும். தினமும் சுவாமி படத்திற்கு முன்பு அப்பன் முருகப்பெருமானை நினைத்து ஒரு தாம்பூலத்தில் ஆறு வெற்றிலை வைத்து அந்த ஆறு வெற்றிலை சுற்றிலும் மலர்களால் அலங்கரித்து மத்தியில் ஒரு விளக்கு வைத்து தூபமிட்டு பதார்த்தங்களை வச்சு முருகப்பெருமானை நினைத்து உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா என்று ஆதிக்கமான ஆளுமை செலுத்தின் அப்பன் முருகப்பனை கந்தர் அலங்கார தினந்தோறும் பதினாறு முறை பாட்டாக பாடி வரும்பொழுது உங்கள் வீட்டில் செல்வாக்கு உயர்ந்து கொண்டே தரும். தினமும் நவக்கிரக துதி. ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகுவே கேதவே நமக இந்த நவக்கிரக தூரியை பதினாறு முறை பாட்டாக பாடும்போது நவக்கிரக வருங்கள் தோஷங்கள் விலகி உங்கள் வாழ்க்கையில் யோகம் கிடைக்கக்கூடிய நிதர்சனமான நல்ல வசியங்கள் ஏற்படும். வருடம் ஒரு முறை திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று சனீஸ்வர பகவானுடைய ஆயுள் கடாட்சத்தையும் அருள் கடாட்சத்தையும் பெற்று வரும்போது உங்கள் வாழ்க்கையில் வருகிற தடைகள் பலகள் விலகி வாழ்க்கையில் உன்னதம் கிடைக்கும். அங்கு சென்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் அவசியம் சிம்மராசி சென்று அங்குள்ள நலத்தீர்த்தத்தை நீராடி உங்கள் ஆடைகளை அங்கே களைத்துவிட்டு புது ஆடை உடுத்தி சனீஸ்வர பகவானை நீங்கள் நேர் அங்கு தர்ப்பாரண்யேஸ்வரரை சிவபெருமானை வழிபட்டு சனி பகவானை வழிபட்டு நேருக்கு நேராக நின்று சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சச்சரவின்றே சாக நேரில் சச்சரவின்றே சாக நேரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று நீங்க மனதால் அப்பன் பானுமேந்தனை வழிபட்டு நேருக்கு நேராக பார்த்து வரும்போது சிம்மராசினருக்கு ஆயுள் தீர்க்கமா அஷ்டைஸ்வரியம் கிடைத்து என்றும் நிதர்சனமாக கோடீஸ்வரம் வருவது உண்மை. மேலும் திருநாகேஸ்வரம் என்று அழைக்கப்படும் ராகு பகவானுடைய யோகஸ்தலம், பணவசிய ஸ்தலம், பெரும் பதவி ஸ்தலம் என்று அழைக்கப்படும் திருநாகேஸ்வரம் ஒரு ராகுகால வேளையில் ஞாயிற்றுக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ திங்கட்கிழமை எந்த நாளும் உள்ள இடங்களுக்கு ராகுகால வேளையில் சென்று அங்குள்ள ராகு பகவானுக்கு முன்னாக தன் இரு மனைவியுடன் நாகதேவி கன்னிதேவியுடன் அவர் சமீத ராகுவாக நவயோக ராகுவாக மங்கள ராகுவாக உலகத்தில் காட்சி தரும் ராகு பகவானை பார்த்து வாறு சேடமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஏயும் போதே நீ நடுவிருக்க புகழ் சிதம் மற்ற பின்ன நாகத்தின் உடலோடுண்டன் நட்சிரம் பாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று நீங்கள் மனதார அப்பன் பானுமைந்தனை நீங்கள் மனதார ராகு பகவானை வழிபட்டும் பொழுது யோகங்கள் பல கிடைத்து இந்த ரெண்டாயிரத்தில் உள்ள கேந்திர ராகு உங்கள் கேலராகு மாதிரி கோடீஸ்வர தனத்துவத்தை இன்று ஏழு மாத காலங்கள் இந்த ஐந்து மாத காலங்களுக்கு சிம்மராசினை கொடுப்பதே நிதர்சனமான உண்மை. மேலும் கீழப்பெரும்பலம் சென்று அந்த கேது பகவானுடைய யோகஸ்தலம் என்று விளக்கிடுகளும் அந்த நாகநாதரை சென்று வழிபட்டும் பொழுது யோகம் கிடைத்து பல யோகங்கள் கிடைக்கும். மேலும் நீங்கள் அருகிலுள்ள விநாயகர் ஆலயம் சென்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் விநாயகரை வழிபடும் பொழுது முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஓம் க்ளம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானிய சமிருத்திமே வேகிதாபய சுவாகா என்று நீங்கள் சொல்லி வரும் பொழுது விநாயகப் பெருமான் திருவிழா கிடைச்சி நின்று நீங்கள் நிதர்சனமாய் கோடீஸ்வரன் வருவது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் திருச்சி சமயபுரத்தார் ஆலயம் சென்று இந்த சிம்மராசினர் அவசியம் முடிந்தால் ஒரு மக நட்சத்திர நாள் சென்று வாருங்க. இல்லையெனில் ஆத்தாவை எந்த நாளும் சென்றாலும் அங்கே ஆத்தாவை ஓம் அம்பிகையே போற்றி, ஓம் சக்தி தேவியே போற்றி என்று அம்பிகையை நூற்றி எட்டு முறை வழிபட்டு அம்பாளுக்கு எலுமிச்சம்பழ மாலை நூற்றி எட்டு எண்ணிக்கையால் நூல் எலும்பி உங்கள் கைகளால் உங்கள் கரங்களால் சிம்மராசினை எலுமிச்சம்பழ மாலையை ஆத்தாளுக்கு செலுத்தி அங்குள்ள குங்குமத்தை உங்கள் நெற்றியிட்டு அங்குள்ள மண் குடுவையில் குங்குமச்சிமிழ் வாங்கி வந்து வீட்டில் வைத்திருங்க. உங்கள் வாழ்க்கை வெற்றி மேல் வெற்றி கிடைத்து பலவித தடைகள் விலகி என்று யோகனாய் வருவது சிம்மராசினர் உண்மை. மேலும் கருங்காலி உலக்கை என்று சொல்லக்கூடிய தனவசியம் வனவசியம் ராஜவசியத்தை தரக்கூடிய இந்த கருங்காலி உலக்கையை சிம்மராசினி வீட்டில் அவசியம் சாமி அறையில் வாங்கி வந்து வைங்க. அதை அமாவாசை பௌர்ணமி தோறும் அதற்கு தூபதீபம் இட்டு சந்தன குங்குமம் இட்டு வழிபட்டு வாருங்க. சக்தி தேவியின் அருள் கிடைச்சி உங்கள் வாழ் வீட்டில் தடைகள் பல விலகி யோகங்கள் பல விலகி என்றும் ராஜாவாய் வள வருவீங்க. உங்கள் வீட்டில் ராஜயோகம் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு உங்கள் வீட்டில் சேர், அதாவது நல்ல ஒரு வசீகரமாக விலையுறந்த ஒரு சேர், ஒரு ராஜா உட்காரக்கூடிய சேர் என்று சொல்லக்கூடிய அந்த இருக்கையை வீட்டில் வைத்திருக்க வேண்டும். அந்த இருக்கையில் தான் நீங்கள் வீட்டில் உட்கார்ந்திருக்க வேண்டும். அதனால் உங்களுக்கு யோகம் விருத்தி. கிரீடம் என்று சொல்லக்கூடிய தலைக்கு மேல் சுட்டக்கூடிய கிரீடம் படத்தை வீட்டில் வைத்திருக்கலாம், அல்லது கிரீடத்தையே உங்கள் உங்கள் வீட்டில் வைத்திருக்கலாம். இது யோகம் விருத்தியடையும். அவசியம் ஆலமர படத்தை வீட்டில் வைத்து பார்க்கலாம், அல்லது ஆலமரத்தை ஒரு உங்கள் குலதெய்வ கோயில்கள் நீங்கள் நட்டு வளர்க்கலாம், யோகம் விருத்தியடையும். இல்லை அருகிலுள்ள ஆலமரத்தை சென்று நீங்கள் தண்ணீர் ஊற்றி தொட்டு வணங்கி வரலாம், யோகம் விருத்தியடையும். மேலும் நீங்கள் ஆலமரத்தை இலைகளை பெருத்து உங்கள் பாக்கெட் பர்சு அல்லது பூசை அறையில் வைத்திருக்கும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். ஆலமர குச்சிகளையும் கொண்டு வீட்டில் வைத்திருக்கலாம். வன்னிமர குச்சியையும் வழி தொட்டு வணங்கலாம், வழிபடலாம். உங்களுக்கு யோகம் இன்னும் விருத்தடையும். மேலும் நீங்கள் மூங்கில் மரம் வீட்டில் வளர்க்கலாம், யோகம் விருத்தடையும். மூங்கிலை தொட்டு வணங்கலாம். தொட்டாச்சி நீங்கள் தினந்தோறும் அதை தொட்டு வணங்கி ஓ மகாலட்சுமியை போற்றி எனக்கு வரவேண்டிய வரத்தை பணத்தை தாருங்கம்மா என்று சொல்லும் பொழுது அந்த தொட்டாச்சி நீங்கள் உங்களுக்கு பேசும், உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். மேலும் பவளமல்லி செடியை வீட்டில் வளர்த்து வரலாம், யோகம் விருத்தடையும். குபேர செடியை நீங்கள் வீட்டில் வளர்த்தலாம், யோகம் விருத்தடையும். நீங்கள் மேலும் வாழை மரத்தையும் வீட்டில் வளர்த்து வரலாம், யோகம் விருத்தடையும். மேலும் மஞ்சள் கரிசலாங்கண்ணியை தொட்டு வணங்கி வரலாம், யோகம் விருத்தி அடையும். மேலும் லவங்கப்பட்டை தூள் பொடி செய்து சுக்கிர பகவானுக்குரிய வசியத்துக்குரிய சமைத்து அந்த லவங்கப்பட்டையை பொடி செய்து பச்சை பாக்கெட் அதில் பர்சில் வைத்திருக்கும் பொழுது பச்சை க பச்சை கலர் பாக்கெட்டில் அதை பொடி செய்து அதை மடித்து பாக்கெட் பரிசில் வைத்திருக்கும் பணவசியம் உங்களை தேடி வரும். இதை கண் கூடாக நீங்கள் உணராம். வருடம் ஒருமுறை நாமக்கல் ஆஞ்சநேயர் சென்று ஓம் ஆஞ்சநேயர் சென்று ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைப்பது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் தடுக்க முடியாது, இதை யாரும் நீக்க முடியாது. அந்த வகையில் யோகம் உங்களுக்கு விருத்தியாகும். ஏழு குதிரைகள் கொண்ட படத்தை வீட்டில் வைத்திருக்கலாம், யோகம் விருத்தியடையும். ஆந்தை படத்தை வீட்டில் வைத்திருக்கலாம், யோகத்தை விருத்தியடையும். இரட்டை கழுதை படத்தை வீட்டில் வைத்திருக்கலாம், யோகம் விருத்தியடையும். தென்கிழக்கு மூலையில்தான் அந்த நான் ஏற்கனவே சொல்லிய போல் அந்த சில்லறை காசுகளை போட்டு பணம் பா வைத்திருங்க. அந்த பானையை வந்து யாரும் கண்களுக்கு படாதபடி இங்கே பணம் உங்களுக்கு விருத்தி அடையும். உங்கள் வீட்டில் ஆறு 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 நான்கு ஆறு கொண்ட பணவசியத்தாள் கிடைத்தால் அதை அவசியம் பக்குவமாக பயன்படுத்தி வருங்க. அந்த நான்கு ஆறை கொட்டும்போது இருபத்தி நான்கு வரும்போது சுக்கிரபகவான் லட்சுமி கடாட்சம் உங்களை தேடி வருவதற்காக அந்த தாள் உங்களை தேடி வரும். அது பத்து ரூபாய் தாளோ, இருபது ரூபாய் தாளோ, ஐம்பது ரூபாய் தாளோ, நூறு ரூபாய் தாளோ, ஐநூறுரூவா தாளையில் இந்த நான்கு ஆறு என்று கொண்ட தாளை அவசியம் நீங்கள் பக்குவப்படுத்தி பயன்படுத்தி வச்சுக்கோங்க. யோகம் விருத்தடையும். உங்களுக்கு யோகம் வீட்டில் வெள்ளருக்கும் படம் வெள்ளருக்கு வீட்டில் வளர்த்து வரலாம். யோகம் அது சூரிய பகவான் சமித்தி என்பதால் உங்கள் சிம்மராசினுக்கு யோகம் விருத்தடையும். மேலும் அவசியம் நீங்கள் கள்ளழகர் கோயிலில் இருக்கும் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் சென்று வாழ்வில் ஒரு முறையாவது முடிந்தால் அவரை மேலே ஜீவஜமாதியை சென்று வழிபட்டு வரலாம். முடியாவுடைய போட்டோ வைத்து வழிபடலாம். இன்னும் முடியாத தினம்தோறும் ஓம் கம் ஜம் ஜம் சீம் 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 ராமதேவரே நமக, ஓம் கம் ஜம் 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 சீம் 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 ராமதேவரே நமக இந்த வெற்றி திறம் வந்துடுது. இருபத்தி ஒரு முறை சொல்லும்போது உங்கள் வாழ்க்கை ராமதேவர் உங்கள் கரங்களை பிடித்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை கொடுக்க வேண்டிய பண வரவுகளை என்றும் தந்து மிகப்பெரும் ராஜாவாக மாற்றுவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது.
சிம்ம ராசினி உடம்பில் அவசியம் ஒரு கிராம் அளவு தங்கம் இருக்க வேண்டும். முதலில் அந்த மோதிர விரலில் ஒரு கிராம் உங்கள் உடம்பில் போடும் பொழுது ஒரு கிராம் ஒரு பவுனாகவோ நூறு பவுனாக ஆயிரம் பவுனாக மாறக்கூடிய யோகம் ஏற்படும். அதை ஒரு சுக்கிரகோரையில் அணிங்க, யோகம் எடுத்தேரும். அதே சிம்மராசினில் சுக்கிரகோரையில் பணவசியத்தை வா நகை ஆபரணத்தை வாங்க யோகம் விருத்தடையும். உங்களுக்கு பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இதை யாரும் தடுக்க முடியாது. மாதந்தோறும் வரும் முதல் வெள்ளிக்கிழமையில் மாதந்தோறும் வரும் முதல் வெள்ளிக்கிழமையில் ஒரு லட்சுமி படம் அல்ல லட்சுமி குபேர சிலை வைத்து அதில் பக்கத்தில் ஒரு ஆயிரத்தி ஒரு ரூபாய், அது ப நூறு ரூபாய் கட்டு, அது பத்தாயிரம் ரூபாய் கட்டு, ஒரு கட்டு பணத்தில் அந்த ஒரு ரூபாய் பணம் வைத்து அந்த நாணயத்தை ஓ மகாலட்சுமி போட்டி என்று நூற்றி எட்டு முறை சொல்லி அந்த தா அந்த கட்டை தூக்கி பணத்தை வீட்டில் வைத்திருங்க. அந்த பணம் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதை செலவு செய்தார்கள் பணம் வளர்ந்து கொண்டே இருக்கும். இது கண்கூடாக நீங்கள் உணரலாம். மேலும் திருநாயலுக்கு அடிக்கடி அடிக்கடி உணவிடுங்க. வயது முதிர்ந்தவர்களுக்கு உதவி செய்யுங்க. மூதாதையருக்கு உதவி செய்யுங்க. யோகம் விருத்தடையும். வீட்டில் மூங்கில் மரம் பவளமல்லி மரம் வளர்த்து வாருங்க, யோகம் விருத்தடையும். மஞ்சள் கரிசலாங்கண்ணியை தொட்டு வாருங்க, யோகம் விருத்தடையும். மேலும் நீங்கள் இந்த ரயில் கறி துண்டு என்று சொல்லக்கூடிய வசியசக்தி தண்டை பாக்கெட் பர்சுகளில் வைத்திருங்க, பணவசியம் தெரியும். ஆக மொத்தத்தில் இந்த எளிய தனவசிய பணவசிய ஆகர்ஷத்துக்களை இந்த சிம்மராசினை பெற்று இந்த இரண்டாயிரத்தி இருபதில் கிடைக்க வேண்டிய தன ஆகர்ஷண பணவசிகளை விரைவில் பட்டு விரைவில் நீங்கள் கோடீஸ்வராவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.